அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்திலுள்ள பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி, அதாவது கலிடா ஜியா தலைமை தாங்குகின்ற அரசியல் கட்சியிலுள்ள சில தலைவர்கள் இந்தியாவிலுள்ள சில பகுதிகளான மேற்கு வங்கம், பீகார், ஒரிசா மற்றும் அஸ்ஸாம் போன்றவை பங்களாதேஷுக்கு உரிமையான பகுதிகள், நாங்கள் அதை ஆக்கிரமிப்போம், அதை நாங்கள் பிடித்து விடுவோம் என்று அவர்கள் பேசியுள்ளது மிக பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதைத் தவிர பங்களாதேஷின் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளும் இதே கருத்தை பேசிய வீடியோக்கள் தற்பொழுது பரவி வருகின்றன. அதாவது பங்களாதேஷின் இராணுவம் நினைத்தால் 4 நாட்களில் இந்தியாவில் உள்ள மேற்கு வங்கம், பீகார், ஒரிசா, அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களை நாங்கள் கைப்பற்றி விடுவோம். எங்களிடம் உள்ள இராணுவமானது மிகவும் வலிமையானது. இதைத் தவிர எங்களுக்கு 20 லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்தியாவின் இந்த பகுதிகளை மிக எளிதாக 4 நாட்களில் கைப்பற்றி விடுவோம் என்று அவர்கள் பேசிய வீடியோ தற்பொழுது ஒரு பதற்றமான சூழ்நிலையை அல்லது ஆவேச பேச்சாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. உண்மை என்னவென்றால் பங்களாதேஷின் இராணுவமானது அவ்வளவு வலிமையானதா, அவர்களால் செய்ய முடியுமா என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்படவில்லை. இரண்டு நாட்டுக்கும் இடையே உள்ள உறவை பாதிக்கும் வகையில் பேசுகிறார்கள். இது குறித்து முகமது யூனுஸ் அவர்கள் கண்டனம் தெரிவித்தாரா என்பதை பற்றி செய்தி இல்லை. அல்லது பங்களாதேஷ இராணுவம் தலைமையாவது கண்டித்ததா என்பதை பற்றியும் தகவல் இல்லை. ஆனால் இந்த பங்களாதேஷ் என்ற நாடே உருவாக காரணமாக இருந்தது இந்தியா என்பதை அவர் மறந்துவிட்டார்கள். 1976ஆம் ஆண்டு பாகிஸ்தான் இராணுவம் இதே கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பங்களாதேஷில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அப்பொழுது இந்தியாதான் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது. இந்திய இராணுவம் அங்கே களமிறங்கி பாகிஸ்தானுக்கு எதிராக போரிட்டு பங்களாதேஷ் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி அவர்களுக்கு தந்தது. அந்த வரலாற்றை அவர்கள் மறந்துவிட்டார்கள். காரணம் என்னவென்றால் அந்த போர் நடந்த பொழுது 76ஆம் ஆண்டு போரானது 13 நாட்கள் மட்டுமே நடந்தது. அப்பொழுது கிட்டத்தட்ட பாகிஸ்தானின் 90,000 இராணுவ வீரர்களின் பேண்ட் கழண்டு போய்விட்ட நிலையில் இந்தியாவிடம் சரணடைந்தார்கள். இந்திய இராணுவத்திடம் பாகிஸ்தானுடைய இராணுவத்தைச் சேர்ந்த 90,000 வீரர் சரணடைந்தார் என்பதுதான் வரலாறு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு இராணுவம் எண்ணிக்கையில் சரண்டரானது இந்தியாவிடம்தான் என்பதை அவர்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் மம்தா பானர்ஜி அவர்கள் தக்க பதிலடியை ஓங்கி அறைந்து செருப்பால் அடிப்பது போல அதற்கு பதிலடி தந்துள்ளார்கள். அதாவது இந்திய தேசத்தின் மீது மேற்கு வங்கம், பீகார், வங்கதேசம், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களின் மீது உங்களுக்கு இல்லை யாருக்குமே கை வைக்க துணிச்சல் என்பது கிடையாது. No one has the guts to take our lands. அப்படி நீங்கள் நினைத்து கூட பார்க்காதீர்கள், அப்படி உங்களால் பார்க்க முடியாது என்று அவர் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்கிறதோ, என்ன வழிகாட்டுதலை தருகிறதோ அதை மட்டுமே நாங்கள் பின்பற்றுவோம். இந்தியா தேசம் என்பது ஒரு ஒற்றுமையான ஒருங்கிணைந்த நாடு. இங்கு யாரும் பிரிவினையோ மத நல்லிணக்கத்தையோ சீர்குலைக்க முடியாது. நாங்கள் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து நாங்கள் நிற்கின்றோம். மேற்கு வங்க அரசும் மேற்கு வங்க மக்களும் இந்திய அரசுக்கு முழுமையாக ஒற்றுமையை தருவோம். மத்திய அரசு எந்த முடிவெடுத்தாலும் சரி, அதற்கு நாங்கள் முழுவதுமாக கட்டுப்படுவோம் என்று மம்தா பானர்ஜி ஆவேசமாக பதிலடி தந்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, இந்த பங்களாதேஷின் இராணுவமோ அல்லது அரசியல் கட்சியை பேசுகின்றபடி இந்திய பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்கின்ற பொழுது நாங்கள் என்னால் உட்கார்ந்து கொண்டு லாலிபாப் சாப்பிட்டு கொண்டிருப்போமோ என்று ஆவேசமாக ஒரு பதிலடியை தந்துள்ளார்கள். அதாவது பங்களாதேஷில் வங்க மொழி பேசுகின்ற மக்கள் தான் அங்கு வாழ்கிறார்கள். அதேபோல் மேற்கு வங்கத்திலும் வங்க மொழி பேசுகிறார்கள். எனவே மொழியை வைத்தெல்லாம் இவர்களால் மேற்கு வங்கத்தில் எந்த விளையாட்டும் விளையாட முடியாது. இந்திய தேசம் என்பது ஒற்றுமையானது. இந்தியாவில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்திய தேசத்திற்கு எதிராக யார் ஒருவரும் ஆக்கிரமிப்பு செய்வோம் என்று சொன்னால் மத்திய அரசு, இந்திய அரசு தக்க பதிலடி தரும். அதற்கு நாங்கள் முழுமையாக ஆதரவை நிபந்தனையின்றி தருவோம் என்று மம்தா பானர்ஜி ஓங்கடித்து பேசியுள்ளார்.